Welcome to Ennudaiya Samayal. நாம் இன்றைக்கு பூசணிக்காய் வறுவல் செய்ய போகிறோம். இது வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், நல்லாயிருக்கும். குழந்தைங்க எல்லாம் பிள்ளைங்கள் வந்து நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ நான் இதை வந்து நல்லா கழுவி எடுத்துருக்கிறேன். இதெல்லாம் வந்து நீங்கள் ஸ்க்ரப்பரை வச்சு கூட நீங்கள் காய்கறி க்ளீன் பண்ணுறதுக்குன்னு நீங்கள் அந்த ஸ்க்ரப்பரை வச்சுக்கிடலாம். வச்சு நல்லா தேய்ச்சி கழுவணும். சில நேரம் மண்ணுகள் இந்த துவாரத்துலலாம் மண்ணுகள் இருக்கும். இந்த மாதிரி கழுவி எடுத்துக்கோங்க. இந்த இதை லைட்டாக இதை மட்டும் சீவிட்டு, ஏன்னா இது மார்க்கெட்லேருந்து வெட்டி வாங்கிட்டு வந்தது, ஆகையினால லைட்டாக இதை மட்டும் கழுவிட்டு இந்த மாதிரி வெட்டுங்க. உங்களுக்கு எப்படி வேணுமோ அந்த மாதிரி பீசஸ் நீங்கள் வெட்டிக்கிடலாம். இந்த மாதிரி இப்படி நீங்கள் ஆஃபாகவும் இந்த மாதிரியும் வெட்டிக்கிடலாம். பட் இந்த மாதிரி வெட்டி எடுத்துக்கோங்க. இது வந்து சுகர் உள்ளவங்க இதை சாப்பிடக்கூடாது. அதாவது மாதிரி சாப்பிட்டுக்கிடலாம் கொஞ்சமாக, மற்றபடி இது அவ்வளோவா எடுத்துக்கிடக்கூடாது. ஏன்னா இதில் நல்லா இனிப்பு இருக்கும். இனிப்பு இல்லாத பூசணிக்காய் உண்டு, இன்னொரு கொஞ்சம் கம்மியான கலரில் இருக்கும், அது யூஸ் பண்ணலாம். அது இனிப்பு இருக்காது. பேனை அடுப்பில் வச்சுக்கோங்க. நீங்கள் எந்த பாத்திரமும் யூஸ் பண்ணலாம். தேவையான அளவு எண்ணெய், எண்ணெய் சுட்டதும் கடுகு இந்த மாதிரி பொரிய ஆரம்பித்ததும் நம்ம உளுந்தம்பருப்பு ரெண்டும் நல்லா ரொம்ப இந்த மாதிரி பொரிஞ்ச உடனே நம்ம காஞ்ச மிளகாய், இந்த காஞ்ச மிளகாய் போட்டு ஒரு 4-5 செகண்டில் நம்ம பூண்டு ஒரு 4-5 பல் பூண்டு இந்த மாதிரி நீங்கள் வெட்டி வச்சுக்கோங்க. கருவேப்பிலை லைட்டாக பொரிஞ்சு விடணும். லைட்டாக பூண்டு பொரிஞ்சதும் நம்ம வெங்காயம் நீங்கள் போடாட்டா கூட பரவாயில்ல, ஒரு சின்ன வெங்காயம் நான் வெட்டி வச்சுருக்கிறேன். போட்டால் கொஞ்சம் நல்லா இடையில நல்லா கடிபடும், நல்லா டேஸ்ட் வரும். போடாட்டாலும் பரவாயில்ல. இது கொஞ்சம் லைட்டாக வதங்கணும். கொஞ்சமாக நீங்கள் உளுந்தம்பருப்பு போடும்போது சீரகம் போட்டுக்கோங்க. நான் ஆக்சுவலாக மறந்துட்டேன். ஒரு இந்த சீரகம் கொஞ்சங்கன பொரிஞ்சு விடட்டும். சீரகம் பொரிஞ்சிட்டு இப்போ எல்லாம் மிக்ஸ் பண்ணி, ரொம்ப வதங்கெல்லாம் வேண்டாம், ஏன்னா நம்ம காயோடு சேர்த்து நல்லா வதங்கும். இவ்வளோ வதங்கினா போதும். கொஞ்சமாக பெருங்காயத்தூள், கொஞ்சமாக மஞ்சள் தூள் நீங்கள் காயை போட்டதுக்கப்புறம் கூட போட்டுக்கிடலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. கொஞ்சம் மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு காயை போட்டுருங்க. இப்போ அதை நல்லா கொஞ்சம் ஃப்ளேமை லைட்டாக கொஞ்சம் அதிகப்படுத்திக்கிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி, இது வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம ரசத்துக்கு, பருப்பு சாம்பாருக்கு, நம்ம மோர் குழம்புக்கு எல்லாத்துக்கும் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி நீங்கள் செய்து கொடுத்தீங்கன்னா. ஆக்சுவலாக வந்து நான் மூடி வச்சு நான் குக் பண்ண மாட்டேன் இதை. ஏன்னா கொஞ்சம் லைட்டாக அந்த மொறுமொறுப்பு, லைட்டாக மொறுமொறுப்பு வரும், ரொம்ப வராது இதில். லைட்டாக அந்த லைட்டாக மொறுமொறுப்பு வந்து நல்லாயிருக்கும். நீங்கள் என்ன பண்ணுங்கள், உங்களுக்கு வேணும்னா மூடி வச்சுக்கலாம். தண்ணி தெளித்து மூடி வச்சுக்கலாம். நான் தண்ணி தெளிக்கலை. வதங்கி விடட்டும் கொஞ்சம். திறந்து வச்சு அப்பப்போ அப்பப்போ நீங்கள் இந்த மாதிரி கிளறி விட்டுக்கிட்டு இருக்கணும். நல்லா வெந்துடும், குயிக்காக வெந்துடும், ரொம்ப நேரம்லாம் ஆகாது. ஏன்னா அந்த நம்ம காய் ஈரத்திலே அது நல்லா வெந்துடும். இந்த மாதிரி நீங்கள் ஒரு நிமிஷத்துக்கு ஒரு நிமிஷம் பிரட்டி பிரட்டி வேக வைக்கணும். நீங்கள் மூடி வச்சு வேக வச்சாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீங்கள் திறந்து வச்சு வேக வைக்கும்போது என்ன ஆகும், இந்த பாருங்கள், நல்லா இந்த மாதிரி இருக்கும். தெரியுதா என்னன்னு தெரியலை, இந்த மாதிரி இருக்கும். நீங்கள் மூடி வைக்கும்போது இப்படி இருக்கும் தான், ஆனால் என்ன கொஞ்சம் அந்த கரகரப்பு தன்மை இருக்காது. இப்போ பாருங்கள், வெந்துட்டு வேகாமலாம் இருக்காது, அந்த தண்ணியிலே வெந்துடும். அந்த காயோட ஈரப்பதத்திலே நம்மளுடைய காயும் நல்லா வெந்துடும். என்னுடைய பிள்ளைங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். உப்பு போட்டு ஒரு நிமிஷம் வேக வைப்போம். இப்போ தேவையான அளவு சில்லி பவுடர் முதலே போடணுன்னா போட்டுக்கோங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. சில்லி பவுடர் சில நேரங்களில் கருகிரும், ஆகையினால தான். மல்லித்தூள் நான் சேர்க்க மாட்டேன், உங்களுக்கு சேர்க்கணும் அப்படின்னா சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம என்ன ஒரு ஹாஃப் மினிட் வேக வைப்போம். அந்த சில்லி பவுடர் பச்சைத்தன்மை போகிறதுக்கு ஒரு ஹாஃப் கொஞ்சம் வந்து விடட்டும். இப்போ நல்லா ரெடி ஆகிட்டு பாருங்கள். இப்படி நீங்கள் செய்து பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது ஒரு 2-3 பேர் தாராளமாக சாப்பிடலாம். சுவிட்ச் ஆஃப் பண்ணிடுவோம். ரெடி ஆகிட்டு. இந்த பூண்டு, கிறிஸ்பி பூண்டு, வெங்காயம் எல்லாம் சேர்ந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் இது வரைக்கும் பார்த்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you so much for வாட்சிங். Thank you.